ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மக்களே.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் ஒரு வந்து விலாக் போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதத்தோட முதல் விலாக் இது வந்துட்டுங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமான ஒரு விலாக். ஆக்சுவலாக தம்ப்லைன் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன விலாக் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்காதவங்களுக்கு நானே சொல்லிடுறேங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்துட்டு புதுசாக ஒரு பொருள் வாங்கியிருக்கோம். என்ன வாங்கியிருக்கோம் என்ன ஏதுங்கிறது வந்துட்டு கொஞ்சம் சர்ப்ரைஸ் அண்ட் சஸ்பென்ஸாகவே இருக்கும். அண்ட் ஜில்லு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு அவங்க கஷ்டப்பட்டு அவங்களோட உழைப்பில் வாங்கின ஒரு பொருள் வந்துட்டு அது ஆக்சுவலாக இஎம்ஐ தான் போட்டு வாங்கியிருக்கோம்.
ஆமா.
ஸோ என்ன வாங்கணும் அப்படின்றது ஓரளவு கெஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிடுங்க. அண்டு அது பொருளை என்ன ஏதுன்றதை நாங்கள் நகண்டோம்னா தெரிஞ்சிருங்க. ஸோ நாங்கள் தான் மறைச்சி உட்காந்து நிற்கோம் அந்த பொருளை வந்துட்டு.
காட்டவா?
ஸோ அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் ஆச்சு கிட்டத்தட்ட. முந்தானத்து, ஆமாம் முந்தானத்து இல்லை இல்லை முந்தானத்து தான் போய் வாங்கினோம்.
மதியம் வந்ததே. ஆமா.
என்ன விளாடுதியா?
ஆமா.
ஸோ முந்தானத்து தாங்க போய் வாங்கினோம்.
தரத்து வாங்கினோம்.
இந்த டைம் வாங்கியிருப்போம். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா இது நைட் டைம் ஆயிடுச்சு.
நைட்டு.
ஸோ நைட்டு டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு பன்னெண்டுங்க. ஸோ டைம் ஏழு பன்னெண்டு. நான் நகன்ட்டேன். ஜில்லு வந்து ஏ நகராத நகராத அப்படின்னு என்னை கூப்பிட்டு சொல்லுதா. ஸோ மணி ஏழு பன்னெண்டு ஆகுது. இந்நேரம் முந்தா நேற்று வாங்கிட்டோம். ஸோ நேற்று பொருள் வந்துருச்சு. நேற்றும் மாட்டுறதுக்கு ஆள் வரல. இன்னைக்கு இப்போ தான் வாரோன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன பொருள்னு பார்த்துருவோமா?
தெரியுதா?
ஸோ எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. எங்களோட வீட்டில் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்துட்டு வாங்கின பொருள்னா மேரேஜ் ஆன புதுசில் நாங்கள் வந்துட்டு இல்லை இல்லை கரண்ட் அடுப்பு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கின பொருள்.
இந்த பீரோல்
நான் மேரேஜ் ஆகி நாங்கள் வந்தோடனே ஆ அதை தான் கரண்ட் அடுப்பு, மிக்சி, வேறு என்னது வாங்கினோம்?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கரண்ட் அடுப்பு ஒன்று, மிக்சி, அப்புறம் இந்த மாதம் மாதம் இரநூறுவா போட்டு ஒரு கிரைண்டர் ஒன்று வாங்கி வச்சிருக்கேன்.
ஸோ அந்த கிரைண்டரு அது இவங்களோட சீட்டு, அதாவது எங்கள் ஊரில் சீட்டு மாதிரி போடுவாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த டைமில் வாங்கினது அந்த கிரைண்டரு. அதை தாண்டி வேறு என்ன பொருள் வாங்கணும்? அடுப்பு, கரண்ட் கரண்ட் அடுப்பு ஒன்று, மிக்சி ஒன்று, வேறு என்ன ஒன்று வாங்கணும்?
மிக்சி
என்னமோ ஒன்று வாங்கணுமே.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் மூணு பொருள் தான் வாங்கினோம். என்னென்னா கரண்ட் அடுப்பு, ஒரு ceiling fan, table fan, ceiling fan sorry.
கரண்ட் அடுப்பு, mixie, ah ceiling table fan. So day அதை தான் இன்னொன்று ஏதோ ஒரு பொருள் மிஸ் ஆகுதுன்னு நினச்சேன். ஸோ டேபிள் ஃபேன் அதை வாங்கணும். டேபிள் ஃபேனு சோலி முடிஞ்சிச்சு.
அதுக்கப்புறம்
அதுக்கு முன்னாடியே கரண்ட் அடுப்பு சோலி முடிஞ்சிச்சு. இருந்தது ஒரு ரெண்டு வருஷமாக, ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் சம்திங் இருந்தது.
கரண்ட் அடுப்பு இன்னும் வச்சிருக்கேன். அது ரிப்பேர் பார்த்தா யூஸ் ஆகி.
அங்கே வச்சுக்கோங்க பாப்பா. ஸோ அது இருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு அந்த ஒரு அமௌண்ட்டு சேர்த்து வச்சு வேலண்டைன்ஸ் டேவுக்கு கிஃப்டாக வந்துட்டு இவங்களுக்கு இந்த பீரோல் வாங்கி கொடுத்தாங்க.
ஆமாங்க,
ஸோ அதுக்கப்புறம் எதுவும் மேக்ஸிமம் பொருள் வாங்கலை. அதை தாண்டி எங்களுக்கு நாங்கள் வாங்கின பொருள்னா லைஃப் டைமில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்படிங்கிறப்போ அந்த ஃப்ரிட்ஜு.
எங்களோட உழைப்புல வாங்கினது. போன வருஷம் வெயில் தாங்க முடியல, ஃப்ரிட்ஜ் வாங்க முடியாது நம்மளால, ஃப்ரிட்ஜ் வாங்கினாலும் வைக்க இடம் இல்லை அப்படின்ட்டு ஒரு மண்பானை வாங்கினோம்.
ஆமாம், மண்பானை. ஸோ அது விலாகாக போட்டிருப்போம், நிறைய பேர் பார்த்துருந்தீங்க.
ஆனா அந்த மண்பானையில இப்போ நைட்டு அந்த அலசி தண்ணி ஊற்றி சுத்திக்கு ஈர துணி வச்சு கெட்டி வச்சாலும் கூலிங் நிற்க மாட்டேங்குது.
ஆனால் கூலிங் நிற்க மாட்டேங்குது.
இது வந்து வெண்மையா இருக்கிற ஒரு
அதில் மேக்ஸிமம் இருக்குது, ஓரளவுக்கு கூலிங் இருக்குது. பட் ஆனால் மொதல் இருந்து அந்த கூலிங் போயிடுச்சு.
இல்லை. ஏன்னா இப்போ நூத்தி மூணு டிகிரி செல்சியஸ்ல வெயில் அடிக்கும் நம்ம நெல்லை மாவட்டத்துல.
ஆமாங்க, திருநெல்வேலியில் நூற்றி மூணுன்னு சொன்னாங்க. ஸோ மற்ற டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ எப்படி என்னன்னு எனக்கு தெரியலை.
தெரியல,
ஸோ திருநெல்வேலியில் இப்போ கரண்ட்டில் வந்து நூற்றி மூணு டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருக்குங்க.
வெளியே வரக்கூடாது சின்ன பிள்ளைங்களாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நாங்களும் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்க, நான் அந்த ஃப்ரிட்ஜ் வந்துட்டு ஓப்பன் பண்ணும்போது என்ன மாதிரி ஃப்ரிட்ஜ் வாங்கணும், என்ன ரேட்டுக்கு வாங்கணும், எப்படி வாங்கணும் எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணுறேன்.
எல்லா டீட்டெயில்ஸும் நாங்க ஷேர் பண்றோம்.
ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் உங்களோட கண்டினியூ பண்ணுறேன்.
இந்த ஃப்ரிட்ஜு வந்து நேற்று வந்ததுனமா இன்னைக்கு ரெண்டாவது நாள் ஆச்சு.
ஆமாம்,
எப்படா இதை ஓப்பன் பண்ணுவாங்க, வெளியே எடுத்து வச்சு தண்ணி ஃபர்ஸ்ட் போடனே தண்ணி தான் போடணும். இதுக்குள்ள தண்ணியை போட்டு உட்காந்து அப்பாடின்னு குடிக்கணும். அப்புறம் நாளைக்கு போய் மார்க்கெட்ல போய் உங்களை போய் நல்லா காய்கறிலாம் நிறைய வாங்கிட்டு வந்து உள்ள அடுக்கி வச்சுக்கணும்.
மொதல் நாள் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
எல்லார் வீட்லயும் அப்படித்தான்.
அப்புறம் பூரா ஓட்ட தக்காளி மாவு அப்படிதான் இருக்கும் எரிச்சா.
அதாவது ஃப்ரிட்ஜு வாங்கின புதுசுல எல்- எல்லாருமே நம்ம வீட்ல இல்லை, எல்லார் வீட்லயும் அப்படிதான். ஒரு வாரத்துக்கு உள்ள அடைச்சு அடைச்சு வைப்போம், பார்த்து பார்த்து பொத்தி பொத்தி, ஆ இருக்கா ஆ இருக்கா இருக்கான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒண்ணுமே இருக்காது ஃப்ரிட்ஜில்.
ஸோ ரொம்ப எக்ஸைட்டோட இருக்காங்க இவ வந்துட்டு.
ஆமாங்க, எப்படா வருவாங்கன்னு இருக்கு. ஓப்பன் பண்ணணும், உள்ளவே உட்காந்துக்கணும்.
ஸோ வந்து அந்த ரெண்டு நாள் இருக்கு தெரியுமா, வந்து நேத்தும் இன்னைக்கும் என்னையும் பாடாப்படுத்திட்டா. ஸோ அதை ஒரு நான் வீடியோவாக எடுத்திருக்கேன். ஸோ ஷார்ட்ஸ் நாளைக்கு அந்த ஸோ ஷார்ட்ஸ் வரும். ஷார்ட்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுங்க, இந்த ஷார்ட்ஸ் உண்மையிலே ஜில்லு இப்படி தான் பண்ணாளா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ பண்ணதை வச்சு தான் நான் ஒரு ஷார்ட்ஸ் எடுத்திருந்தேன் நான்.
ஆமாப்பா, எவ்வளவு ஆசைப்பட்டிருக்க தெரியுமா?
ஸோ உண்மையிலே எங்களுக்குன்னு வாங்கின ஒரு ஃப்ரிட்ஜு. ஸோ உண்மையிலே சந்தோஷமா இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நேராக வசந்தன் கோ தானே போனோம்.
ஆமா,
வசந்தன் கோ, வசந்தன் கோ மணிராஜன் கோவா,
வசந்தன் கோ தான் நினைக்கிறேன்.
வசந்தன் கோன்னு தான் நினைக்கிறேங்க.
ம்,
ஸோ வண்ணார்பேட்டையில் வசந்தன் கோன்னு ஒன்று இருக்குது, அங்கே தான் நிறைய போயிருந்தோம். பட் ஆனால் என்னாச்சுன்னா கலெக்ஷன் இல்லை அப்படின்றத தாண்டி
அங்க கலெக்ஷனே இல்ல, கலெக்ஷன் இல்ல அப்படின்னு இல்ல, நாங்க கேட்ட ஃப்ரிட்ஜ் அங்க இல்ல.
எங்களை வந்து அட்டன் பண்ண முறை க இவங்க ஆளே வரல. முதல்ல நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம், ஆள் வரல அப்படின்னோடனே.
ஆமா, ரெஸ்பான்ஸே இல்ல.
ஸோ இதுக்கு முன்னாடி நான் போயிருக்கேன், நிறைய டைம் போயிருக்கேன். என் ஃப்ரெண்டுக்கு ஃப்ரிட்ஜ் வாங்க போய் எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். அப்போல்லாம் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஸோ இந்த டைம் வந்துட்டு நாங்கள் அன்டைம்னு சொல்ல முடியாது, ஈவினிங் டைமில் கொஞ்சம் நைட் டைமில் போயிருந்தோம்.
இப்ப இவ்வளவுதான் இருக்குமே, ஏழரை மணி அவ்வளவுதான் இருக்கும்.
இந்த டைம் தான் போயிருந்தோம். பட் ஆனால் வந்துட்டு ஆள் யாருமே எங்களை அட்டன் பண்ண வரல அப்படின்னோடனே சரி ரைட்டு ஓகே நம்ம பக்கத்தில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சத்யா போயிருந்தோம். அங்கே போனோடனே உள்ளே ஃபஸ்ட்டு அங்கேயும் அப்படி தான் இருந்தது. உள்ளே போகிறோம், அட்டன் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை. சரி வெளியே போயிடலாமா, திரும்ப வசந்தன் கோவா மணிராஜன் கோவா வசந்தன்
மணிரஞ்சன் கோ பேர் ஒன்று மணிரா, அதாவது வசந்தன் கோல வெளியே வந்துட்டோம் கடையை விட்டு.
வசந்தன் கோ இம்மா அது வசந்தன் கோவா மணிராஜன் கோவா,
வசந்தன் கோ தான் போனோம்.
ஆமாம் வசந்தன் கோ அப்படிங்க.
வசந்தன் கோ தான். ஆமா,
ஸோ அங்கே தான் போயிட்டு திரும்ப மறுபடியும் அங்கேயே போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அங்கே வரப்போனோம். அதுக்குள்ளே ஒரு அண்ணன் வந்துட்டாங்க. வந்தோடனே என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு பார்க்கணுன்னே அப்படின்னு சொல்லிட்டு சத்யா தான் நான் சொல்லிட்டேனே.
ரெண்டாவது போன கடை வந்து சத்யா. சொல்லிட்டியா? சரி.
ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா சத்யாலேருந்து வெளியே வந்து வசந்தன் கோ போகணும்னு கிளம்பும்போது ஒரு அண்ணன் வந்தாங்க. வந்து அட்டன் பண்ணாங்க. அந்த அண்ணன் பேர் என்ன பாண்டி, இசக்கி பாண்டி அந்த அண்ணன் பேர்.
இசக்கி பாண்டி.
ஃபஸ்ட்டு பஜாஜில் ஃபினான்ஸ் போடலான்னு சொல்லி பார்த்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா இவங்க பேரில், ஏன்னா என் பேரில் நிறைய ஃபைனான்ஸ் ஓடுது, நிறைய போட்டிருக்கோம்.
அதாவது இதுல ஒண்ணு இருந்துச்சு. ஆமா,
அதாவது இந்த வீடியோஸ் ரிலேட்டடாக நிறைய பொருள் வாங்கியாச்சு, அது இதுன்னு வாங்கி ஃபைனான்ஸ் ஆல்ரெடி நிறையா போகுது. இவங்க பேரில் கேட்கும்போது சிவில் வந்துட்டு எழுநூற்றி இருபத்தஞ்சி சம்திங் இருந்தது. அதனால் ஆனால் நிறைய பேர் அப்போ இதாக இருக்குது, ஆனால் உங்களுக்கு வரலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஒரு வருஷங்க எனக்கு சார்ஜ் கட் ஆகுது.
ஓகே, ஸோ என்னன்னா நிறைய பேருக்கு அப்பயும் ஓகே ஆயிருக்கு, ஆனால் உங்களுக்கு ஓகே ஆகலை அந்த மாதிரி சொன்னாங்க. என்ன பண்ண தெரியல. சரி அப்போ ஹெச்டிபியில் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெச்டிபியில் போட்டோம்.
ஏன் அதையும் என் பேர்ல மறுபடியும் பண்ணி பார்த்தோம். ஆனா அன்
ஓகே ஆயிடுச்சு. அவங்ககிட்ட கொஞ்சம் அமௌண்ட் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி இருந்தது. எவ்வளோனா இன்ட்ரெஸ்ட் நோ காஸ்ட் இஎம்ஐ அப்படிம்பாங்களா, ஸோ அதில் தான் அதான் வட்டியே கிடையாது அப்படின்ற மாதிரி இதில் தான் நாங்கள் ட்ரை பண்ணோம். பட் ஆனால் வந்தது வந்துட்டு ஒரு ரெண்டாயிரத்தி சம்திங் எக்ஸ்ட்ரா வந்த மாதிரி இருந்தது. சரி ஓகே அப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப உடனே மறுபடியும் பஜாஜ்லேயே போயிட்டு என் பேரில் ட்ரை பண்ணோம். என் பேரில் போட்டோம்னா ஓகே ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் எவ்வளோ நேரம்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரத்துக்கிட்ட அங்கேயே இருந்திருப்போம். எங்கே சத்தியாலயம் எங்கே கிளம்பும்போது எட்டரை ஒம்பது மணி சம்திங் ஆயிடுச்சு.
எட்டரை மணி ஒன்பது மணி
இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தோம்னா கடை அடைச்சிருப்பாங்க அவங்க வந்துட்டு. அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சு. ஃப்ரிட்ஜு வந்துட்டு முந்தா நேற்று நைட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டு வந்தோம். நேற்று வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. ஒரு மதியானம் இருக்குமா? ஸோ மதியானம் டெலிவரி பண்ணிட்டாங்க. எங்களோட ஃபஸ்ட்டு வேர் ஃபூல் வேர் ஃபூல் அப்படின்னு என்ன ஒரு பிரச்சனைனா, இங்கே வைக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்லை.
ஆமா இஎம்ஐலே போட்டாச்சு.
அங்கே கிச்சன் இருக்குது, அந்த கிச்சனில் எங்களால் வைக்க முடியல. ஸோ ஃப்ரிட்ஜை கொண்டு வந்து இந்த பக்கம் டிவி இருக்குன்னா டிவி பக்கத்தில் எங்களை கொண்டு வந்து ஃப்ரிட்ஜை வச்சாச்சு. ஸோ இந்த இடத்துல இருக்கட்டும். அவங்க என்ன பண்ணாங்கன்னா மறுபடியும் ஜில்லு பிளான் பண்ணாங்க. டிவி எந்த பக்கம் மாற்றிட்டு ஃப்ரிட்ஜை தூக்கி அந்த பக்கம் போட்டுருவோம், அது கொஞ்சம் மறைவாக இருக்கும். அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்க வேண்டாம், இங்கேனே ஃப்ரிட்ஜ் இருக்கட்டும், நீ வந்தால் நேராக வாசலுக்கு வருவேன், வந்தோடனே எடுத்துகிட்டு போவேன், அதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. ஒரு வேலையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டேன்.
ஆமா நான் யூஸ் பண்ணதே இல்லை, நீங்க தான் யூஸ் பண்ணிய. நான் கண்டிப்பா இதை நான் வீடியோவா எடுப்பேன் பாரு.
எனக்கு தண்ணி
நான் நான் தண்ணி குடிக்கிறதுக்கு தானே மெயினா எடுத்து தண்ணி
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. எனக்கு ஒரு விஷயத்துக்கு நல்லா யூஸ் ஆகும்னா, இதை ஓப்பன் பண்ணதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டேன் நான்.
எது
என்ன தெரியுங்களா, ஃப்ரிட்ஜை டோரை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இந்த டேபிள் ஃபேன் இருக்குல்ல, இந்த ஃபேனை இங்கே வச்சிருவேன்.
இது ஓப்பன் பண்ணி
இங்கே வச்சுட்டு அங்கே உட்காந்துருவேன். இதோட சில்னஸ் அப்படியே சல்லுன்னு வரும்னா ஜாலியாக இருக்கும்.
அப்படி சின்னசு
ஒரு ஏசி போட்ட ஃபீல் இருக்கும். ஏன்னா சும்மாவே பயங்கரமாக இருக்குது. இதில் வெயில் காலத்தில் அதை விட பயங்கரமாக இருக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை இப்போ குளிக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். காலையில் எந்திரிச்ச உடனேவும் ஒரு ஜிம்முக்கு போயிட்டு வந்தோடனே அப்போ குளிப்பேன் நான். குளிச்சு முடிச்சுட்டு மதியானம் எப்பயாவது ரொம்ப வெக்கையாக இருந்தாலும் அப்பயும் குளிச்சிருந்தேன், சாயங்காலமும் குளிச்சிருந்தேன், இல்லை ஒவ்வொரு நேரம் நைட்டும் குளிச்சிருந்தேன்.
ஒரு பதினோரு மணிக்கு போல.
அப்போ சம்டைம்ஸ் நாலு டைம் இல்லை கண்டிப்பாக மூணு டைம் இப்போ குளிச்சிருந்தேன். அந்த நிலமையில நான் உட்காந்துருக்கேன். ஸோ இப்போ இந்த டோரை ஓப்பன் பண்ணி இங்கனக்குள்ள ஒரு ஃபேனை வச்சுட்டு, ஆனால் இந்த டேபிள் ஃபேன் வந்துட்டு பின்னாடி காற்றை வாங்கி தானே உள்ள முன்னாடி விடும்.
ஐடியா பாத்தீங்களா எப்படி ஐயா ஐடியா? நான் நினைச்சிட்டேன் நமக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ இவங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும்.
ஸோ ஓகேங்க, என்ன ஃப்ரிட்ஜ் வாங்கணும் என்ன ஏதுன்றதை அந்த அண்ணன் வந்த உடனே ஓப்பன் பண்ணி நான் உங்கள்கிட்ட காமிச்சிருந்தோம்.
இப்போ டக்குன்னு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஃபோன் அடிப்பேன் ஃபர்ஸ்ட்டு.
சாவடிக்காத என்னைய. சரி ஓகேங்க, இதுக்கு மேலே எனக்கு அப்படியே கொன்னுருவா வந்துட்டு. அதனால் நான் ஃபோன் அடிச்சுட்டு அவங்க வந்தவொடனே உங்களை கன்டினியூ பண்ணுறேன்.
A few minutes later.
நீங்கள் தான் அவங்க ஏன் அநியாயம் சொன்னாங்கிறத அது அப்புறமாட்டி சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ டைம் என்னன்னா ஒரே ஒரு சமம்
நீங்களே பாருங்க அந்த அநியாயத்தை. அது அநியாயமா நியாயமா அப்படின்னு நீங்களே சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க.
மணி ஒம்போதே முக்கால் ஆகுதுங்க.
ஆமா
ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டு அவங்க அசம்பிள் பண்ணி முடிக்க அவங்க எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணாங்க என்ன மாதிரி யூஸ் பண்ணணும் என்ன ஏதுன்னு. ஏன்னா ஃப்ரிட்ஜை பற்றி எதுவுமே எங்களுக்கு தெரியாதா.
சும்மா இருமா.
நார்மலாக கூலிங் ஆகும், அது மட்டும் தான் தெரியும். ஸோ என்ன மாதிரி யூஸ் பண்ணணும், எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலாக அந்த அண்ணன் சொன்னாங்க.
எல்லாமே சொன்னாங்க.
ஸோ நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. மேட்டு கொடுத்தாங்க. அந்த மேட்டுக்கு வந்துட்டு பத்து வருஷத்துக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அஞ்சு வருஷமோ அஞ்சு வருஷமோ அஞ்சு வருஷம் நினைக்கேங்க.
அந்த கிளாத்து அஞ்சு வருஷம்.
ஸோ அதுவுமே அஞ்சு வருஷத்துக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முந்நூறுரூவா வந்துச்சு, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. அதுக்கும் பில்லுலாம் போட்டு அந்த அண்ணன் பக்காவாக கொடுத்துட்டு போயிட்டாங்க. அண்ட் ஃபைனலாக அந்த ஃப்ரிட்ஜை நான் காமிச்சிட்டுமா? ஸோ இது வரைக்கும் உங்கள்கிட்ட காமிக்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி ஒரு டீட்டெயில் சொல்லியிருந்தேன், அது வந்துட்டு இரநூத்தி ஏழு லிட்டர் போட்டிருக்குங்க. ஸோ வேர்ஃபுல்லோடது த்ரீ ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
என்னென்னமோ போட்டிருக்கு, அது நமக்கு எனக்கு தெரியல.
அப்புறம் டென் இயர் வாரண்டி ஆன் இது கம்பர்சரா
கம்பர்சர் இருக்குங்க. மோட்டருக்கு வந்து ஒரு பத்து வருஷம் வாரண்டி, ஃப்ரிட்ஜுக்கு ஒன் இயர் வாரண்டி.
பத்து வருஷம் வாரண்டி.
நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் நான். ஸோ ஃப்ரிட்ஜை நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டுமா? அண்ட் அதை தாண்டி இப்போ கடைக்கு போனேன். சாப்பாடு வீட்டில் எதுவுமே பண்ணவே இல்லை ஜில்லு வந்துட்டு. ஸோ அதனால் கடைக்கு
சாப்பாடு இருக்கு, அதாவது சாம்பார் சாதம்,
சாம்பார் சாப்பாடுனா அது சாப்பாடு கிடையாது. காலையில் மதியானம் பொங்குனது.
வெஜிடபிள் சாதம்,
ஏன்னா காலையில் சாப்பிடவே இல்லை, மதியானம் தான் சாப்பிடவே செஞ்சோம் ரெண்டு பேருமேவும். அந்த அப்போ பொங்குன சாம்பார் சாதம், அது சாம்பார் சாதம் கிடையாது, ஒரு காய்கறிலாம் போட்டு கூட்டாஞ்சோறு கிட்டத்தட்ட அந்த மாதிரி தாங்க.
கூட்டாஞ்சோறு.
ஸோ அது வந்துட்டு கொஞ்சம் தான் இருக்குது, ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்குலாம் அது சத்தியமாக பத்தவே பத்தாது.
எனக்கு மட்டும்தான் பத்தம்.
ஏன்னா இவ்வளோதான் இருக்குது. கா அவங்க கொஞ்சமாக தான் பொங்கியிருந்தாங்க. நைட்டுக்கு சப்பாத்தி போட தான் நினச்ச பிளானு. ஐயோ இவ படுத்துகிற நிமிஷம் தாங்க முடியுங்க, உட்காந்துருக்காங்க கீழே, இவ மண்டை மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஸோ என்னன்னா நைட்டு சப்பாத்தி போடணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். பட் ஆனால் இங்கே இந்த ஃப்ரிட்ஜு உங்க வந்திருந்தாங்களா, ஸோ அந்த இதில் அப்படி இப்படி இப்படின்னு டைம் போயிடுச்சு. மணியும் பத்தாக போகுது, கிட்டத்தட்ட ஒம்பது ஒம்பது ஐம்பதாயிடுச்சு.
இதுக்கப்புறம் எப்ப சப்பாத்தி போட்டு சாப்பிட நீங்களே சொல்லுங்க.
ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஜில்லுக்கு வந்துட்டு, ஜில்லுக்குன்னு இல்லை ரெண்டு பேருக்குமே. ஸோ நான் புரோட்டா வாங்கணும் தான் போனேன். கடைசியில் ஜில்லுக்கு வந்துட்டு ரைஸ் வாங்கணும்னு தோணுச்சு, அதனால் ரைஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒன்றும் பார்த்து பார்த்தா மனதான், நம்மளையும் பார்த்துக்கிட்டா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். சரி ஓகேங்க, நம்ம ஃப்ரிட்ஜை பார்த்துருவோமா? ஒரே ஒரு இருங்க, நான் உங்களுக்கு ஃப்ரிட்ஜை காமிக்கேன்.
நம்ம ஃப்ரிட்ஜை பார்க்க போமா? வாங்க. இதுதான் நம்மளோட ஃப்ரிட்ஜு. அந்த அண்ணன் ஒரு மேட்டு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்களா, அதான் அந்த கிளாத். என்னம்மா இதுதான் அந்த லெதர்,
ஆமாம், லெதரு, பியூர் லெதரு. அது வேர்ஃபுல்லோட கம்பெனியோட பிராண்டோட அவங்களோட இதை போட்டு அப்படியே இருக்குங்க.
அதே கொடுத்துட்டாங்க.
உண்மையிலே சூப்பராக இருக்குது. அது வந்துட்டு ப்ளூ இல்லை அண்ட் இந்த இருக்குல்ல வேர்ஃபுல்லோட அவங்களோட.
இது எதுக்கு வந்து ஏதாவது போட்டு வச்சுக்கலாம்,
ஸோ ஏதாவது போட்டு வைக்கிற க ஏதாவது சம்திங்ஸ்.
உங்களுக்கு தான் யூஸ் ஆகும்.
என்னத்துக்கு நான் என்னத்தை அப்படி போட்டு வைக்க போகிறேன்?
சாவி ஏதாவது போட்டு வச்சுக்குவீங்க.
நல்ல ஐடியாவாக இருக்கே. ஓப்பன் பண்ணிடுமா?
ஆமா, ஓப்பன் பண்ணலாமே.
பண்ணலாமே. ஒன், அதான் ஓப்பன் பண்ணிட்டியே. One two ஆர்வ கோளாறு பிறந்த.
Two three. நான் ஒரு அநியாயம்னு சொன்னோம்லாங்க, அது என்ன அநியாயம் தெரியுமா? இங்க பாருங்களேன், நான் ஒரு செம்புல வச்சிருந்தேன். அந்த செம்பு எடுத்துட்டு சட்டியை தூக்கி போய் இந்த சட்டியை சிறுவு சட்டியை தூக்கி போய் வச்சிருக்கேன். ஈய சட்டியை தூக்கி.
ஏன் வைக்கக்கூடாதோ?
ஆமா, அப்படிலாம் இல்ல, இவ்வளவு பெருசு வச்சிருக்கியா, அநியாயம் இல்லையா உனக்கு?
யார் சொன்னா? ஏங்க நான் உள்ள போகுமான்னு பார்த்தேன், உள்ள போயிருச்சு. சரின்னு சொல்லிட்டு உள்ள வச்சிட்டேன்.
இதான் நீ சட்டியை தூக்கி வச்சிருக்காங்கங்க, இதுதான் அநியாயமான்னு கேட்டேன்.
ஏங்க அதுல ஒரு செம்பை கொண்டு போய் வைக்கா, அந்த செம்பு ஒரு தண்ணி நான் எனக்கே பத்தாது, கடை கடை நானே குடிச்சிருவேன். அப்ப என்ன சொல்லுவா?
இங்க பாரு, இது கூலிங்கா இருக்கும்.
கூலிங்கா இருக்குமா?
அதுக்குள்ளேயும் கடைக்கெல்லாம் போயிட்டு இங்க பாத்தீங்களா ஸ்டோர்ல
ஆ. ஸோ கடைக்கு இப்போ சாப்பாடு வாங்க போனோம்ல, அதனால என்ன பண்ணேன், ரெண்டு பத்து ரூபா ஜூஸு அந்த இது ரெண்டும் ஒரு பவண்டாவும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த அண்ணன் என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்ச நேரம் ஆச்சு ஓவர் கூலிங் ஆயிடுச்சு அப்படின்னா அது வராது அப்படின்னாங்க.
அப்புறம் வராதுங்க.
இன்னும் ஆலியாவுக்கு ஒரே ஜாலி தான்.
இத இத ஓபன் பண்ணவே இல்லை, நான் தான் ஓபன் பண்ண போறேன்.
என்ன ஆலியா ஓப்பன் பண்ணுங்க பண்ணுங்க.
ஆலியா தள்ளி போ.
ஆலியா என்னது மாதிரி காமி ஜூஸா நல்லா இருக்கா?
யா அத்தே.
ம் அதே ரொம்ப கஷ்டப்பட்டு பிக்கிய நீ.
ஆமா அவ்வளவுதான்.
ஓகேங்க, ஃபைனலாக வந்துட்டு
ஆசையா வாங்கின ஃப்ரிட்ஜு ஓபன் பண்ணியாச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்னும் நிறைய பரிதாபங்கள் வீடியோ நிறைய வரும். ஏன்னா இப்போதானே வாங்கியிருக்கோம்.
எப் நான் இந்த ஃப்ரிட்ஜ் வந்தப்போ நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன், கைக்கு வந்தது வாய் கேட்டலையே, கைக்கு வந்தது வாய் கேட்டலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருந்தேன்.
என்ன தங்கம்
ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டாங்க, ஒண்ணுமே ஓட மாட்டேங்கிப்பா.
ஓடாதுல்ல, இனிமே எங்களுக்கு செலவழித்து வைக்கிறது இவளுக்கு கொஞ்சம் வேலையா இருக்கும். அது வாங்கிட்டு வா இது வாங்கிட்டு வா. ஆனால் எனக்கு அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. நேராக மார்க்கெட் போவேன், மொத்த மொத்தமாக வாங்கிட்டு வந்து உள்ளதுக்கு போட்டுருவேன் நான், எப்படியும் கிடக்கட்டும் தங்கம்.
மொத்தமா வாங்கி வச்சிருவாங்க.
சரி ஓகேங்க, லவ் you all. எல்லாருமே சேஃபாக இருங்க அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
டைம் ஆயிடுச்சு.